இன்றைய தினம் பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள், theipirai panchami நாள். இன்று இரவு எட்டு நாற்பது மணி வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது. எட்டு நாற்பது மணிக்கு பிறகு வரக்கூடிய இந்த theipirai panchami திதியில் இந்த ஒரு பொருளை துவரம் பருப்பு டப்பாவில் வைப்பதன் மூலம் அளவில்லாத பணம் சேரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சு. பதினெட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து theipirai panchami திதி வாராகி அன்னையை வழிபாடு செய்வதற்கு மிக மிக அற்புதமான ஒரு திதி அப்படின்னு பார்த்தோன்னா இந்த பஞ்சமி திதி தான். இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ரொம்பவே அற்புதமான ஒரு விதமாக சொல்லப்பட்டிருக்கு. அளவில்லாத செல்வம் சேரணும் அப்படின்னாலும் அபரீதமான ஒரு பண வரவு ஏற்படணும் அப்படின்னாலும் இந்த செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கும் இந்த theipirai panchami திதியை நம்ம தவறவே விடக்கூடாது.